எதிர்க்கட்சிகள் தங்களுடைய அரசியல் நாடகத்திற்காக அம்பேத்கர் பெயரை பயன்படுத்தக்கூடாது என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசுவாமி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரத்தில் உண்மை கண்டறியும் குழுவை அமைப்பதுடன் ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு விசாரணை செய்ய வேண்டும் என மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த உத்தரவை செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி பேசியதை அமித்ஷா தவிர்த்திருக்க வேண்டும் என்று தெரிவித்த கிருஷ்ணசுவாமி, இதற்காக எதிர்க்கட்சிகள் நாடகம் நடத்தக்கூடாது என்றும் விமர்சித்தார்.
இதெல்லாம் ஆபத்து. ஒரு நாடாளுமன்றம் உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்குது, கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து அவரை அவருடைய புகழுக்கு களங்கம் கூடிய மாதிரி அந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்க தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அம்பேத்கர் வந்து அவரவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துவதற்காக அம்பேத்கர் பயன்படுத்தக்கூடாது. சில பேர் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கரை பயன்படுத்துகிறாங்க, சில அமைப்புகள் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கரை பயன்படுத்துகிறாங்க, சில கட்சிகள் வந்து ஆசை, அதாவது எதுவுமே இல்லைன்னா ஆபத்துக்கு பயன்படுத்த பயன்படுத்துகிற மாதிரி அம்பேத்கர் பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து அதே கண்டிக்கத்தக்கது.